அனிதா எப்போ வருவா?
அவ வர சாயந்தரம் ஆறு ஏழு ஆயிடும்.
அப்படியா? அனிதா ரொம்ப நல்ல பொண்ணு. ஆனா அவ சந்தேகப்படுவான்னு நீங்க சொன்னது என்னால நம்பவே முடியல.
அவ என்னோட ஒய்ஃபுங்க. நானே சொல்கிறேன், நீங்கள் நம்ப மாட்டீங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்ல, நான் சும்மா கேட்டேன்.
ஏற்கனவே அனிதாவோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு இங்கே மூணு நாள் தங்கி இருந்துட்டு கிளம்பி போயிட்டா. அந்த பொண்ணு போனதுக்கப்புறம் அனிதா என்னையும் அந்த பொண்ணையும் சம்மந்தப்படுத்தி பேசி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டா.
அப்படியா?
அதையே சொல்லி சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணிட்டா. அதனால தான் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற விஷயத்த அனிதா கிட்ட சொல்ல வேணான்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம், ஓகேங்க. அங்கே வந்து தங்கிட்டு போன பொண்ணு பேர் என்ன?
அந்த பொண்ணு பேர் கூட என்ன? ஆ, ராணி. ராணி.
ஓ, ஓகே ஓகே.
சரி இருங்க, நான் போய் டீ எடுத்துட்டு வரேன்.
ம், டீ போடணுமா?
இல்லைம்மா, ஃப்ளாஸ்கில் போட்டு வச்சிருப்பா.
ஆ ஆ ஓகே,
எடுத்துக்குங்க.
தேங்க்ஸுங்க.
ம். என் ஒய்ஃபுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க.
என்ன என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, அவளுக்கு அந்த விஷயத்தில் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. நானும் அந்த விஷயத்தில் அவளை கம்பல் பண்ண வேணான்னு அப்படியே விட்டுட்டேன்.
அப்படியா? அப்படின்னா நீங்க ஏதாவது டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் காமிச்சிருக்கலாம்ல.
கூப்பிட்டு பார்த்தா ஆனால் அவள் வரமாட்டேன்ட்டா.
ஓ my God, அனிதாக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. நீங்க வருத்தப்படாதீங்க. என்னைக்காவது ஒரு நாள் இந்த எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்.
நீங்கள் சொன்ன இந்த வார்த்தை என் மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கு. ரொம்ப தேங்க்ஸுங்க.